ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to storypath. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை காக்காவும் குயிலும். சின்ன வயசுலேருந்தே கருப்பன் ஒரு சாதாரண காக்கா இல்லைங்க. அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, குயில் மாதிரி இனிமையா பாடணும் அப்படிங்கிறது தான். கருப்பன் ஒரு பெரிய ஆலமரத்துல வாழ்ந்து வந்தான். ஒவ்வொரு காலையிலயும் அந்த மரத்துல ஒரு குயில் வந்து பாடும். அது குரல் கேட்டா மனசே குளிர்ந்து போகும். ஆனா கருப்பன் காலையில எந்திரிச்சு காவ் காவ்னு கத்தினா எல்லாரும் எரிச்சலா முகத்தை சுளிப்பாங்க. சின்ன பசங்க கூட கல் எடுத்து எறிவாங்க. என் குரல் மட்டும் ஏன் இப்படி இருக்கு, நான் அழகா பாடவே முடியாதா அப்படின்னு கருப்பன் டெய்லி வருத்தப்படுவான். இதுக்கு முதல் முயற்சியா கருப்பன் குயிலோட நெருங்கி பழகினான். குயிலக்கா, எனக்கு உன்னோட குரல் மாதிரி சொல்லி கொடுப்பியா அப்படின்னு கேட்டான். குயிலும் சிரிச்சுக்கிட்டே ஏன் சொல்லி தருவனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பயிற்சியை காலையிலேருந்து மாலை முதல் முயற்சி பண்ணாங்க. பயிற்சி செய்ய செய்ய அவனோட குரல் இன்னும் கரகரன்னு ஆயிடுச்சு. அவனோட குரல் குயிலோட குரல் மாதிரி இல்லாம ரொம்பவே கேவலமா கேட்டுச்சு. மத்த காக்காங்கெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க. நீ ஒரு காக்கா, குயிலாக முயற்சி பண்ணாத அப்படின்னு அவனை கேலி பண்ணாங்க. கருப்பனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. நான் கண்டிப்பா குயில் மாதிரி பாடுவேன் அப்படின்னு உறுதி சொன்னான். அவன் மூணு நாள் தண்ணி கூட குடிக்காம தேன் மட்டும் சாப்பிட்டான். குயில் தேன் சாப்பிட்றதுனாலதான் அவ்வளோ இனிமையா பாடுதுன்னு அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? அவனுக்கு வயிறு வலி வந்துச்சு, பறக்கவே முடியல. ஒரு வயசான காக்கா, முருகன் தாக்கா, அவன் அவனை கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. கருப்பா, ஏன்டா இப்படி உன்னை வருத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. தாத்தா, எனக்கு குயில் மாதிரி பாடணும், என்னோட குரல் ரொம்ப மோசமா இருக்கு, யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு கருப்பன் கண்ணீர் மழுக சொன்னான். அதுக்கு அந்த கருப்பன் காக்கா சொன்னிச்சு, நீ ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்ட. என்ன தாத்தா அப்படின்னு கருப்பன் கேட்டான். நம்ம காக்காக்கள் எதுக்கு முக்கியம் தெரியுமா? நம்ம குரல் கேட்டுதான் விவசாயிகள் விடியறத அறிஞ்சுக்கிறாங்க. நம்ம காவ் காவ்னு கத்துறதை கேட்டுதான் ஊர்ல எல்லோரும் எழுந்திருக்கிறாங்க. ஆபத்து வரும்போது நாம கத்தி எச்சரிக்கிறோம். நாம தான் இந்த தெருவை சுத்தமா வச்சுக்கிறோம். ஆனா தாத்தா, யாருக்கும் என் குரல் பிடிக்கல அப்படின்னு பாவமா சொன்னுச்சு. கருப்பா, குயிலோட குரல் இனிமையா இருக்கும், ஆனா அவங்க குரல் அதிகாரம் இல்ல. நம்மளோட குரல் வலிமையானது. அது உணர்த்துறது, எச்சரிக்கிறது, காப்பாத்துறது. ஒவ்வொரு உயிருக்கும் தன்னோட வேலையை செய்யத்தான் படைக்கப்பட்டிருக்கு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னுச்சு. அடுத்த நாள் காலையில கருப்பன் பார்த்தான், ஒரு சின்ன குழந்தை கிணத்துக்கு அருகில விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அது விழுந்துடுற நிலைமை வந்துச்சு. கருப்பன் உடனே பறந்து போய் தன்னோட முழு சக்தியோட கத்துனான் காவ் காவ்னு. அந்த சத்தம் கேட்டு குழந்தையோட அம்மா ஓடி வந்து காப்பாத்துனாங்க. அம்மா வானத்தை பார்த்து, நன்றி காக்கா, நீ இல்லைன்னா என் குழந்தை அப்படின்னு கண்ணீர் விட்டாங்க. கருப்பனுக்கு அப்பதான் புரிஞ்சுது, தன்னோட குரல் உயிர் காப்பாத்தும் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு மாலையில குயில் வந்து பாடிக்கிட்டு இருந்துச்சு. மத்த பறவைகள் எல்லாம் ரசிச்சிட்டு இருந்தாங்க. குயில் பாடி முடிச்ச பிறகு கருப்பன் நின்னு தன்னோட குரல்ல கத்துனா காவ் காவ்னு. மத்தவங்க எல்லாம் சிரிக்க போறாங்கன்னு நினைச்சா என்ன ஆச்சு தெரியுமா? விவசாயி சொன்னா, நம்ம கருப்பன் காக்கா கத்துனா நாளைக்கு மழை வரத போகுதுன்னு அர்த்தம், வயல்ல நல்ல அறுவடை ஆகும் அப்படின்னு பாட்டி சொன்னாங்க. காக்கா கரைஞ்சா நல்ல செய்தி வரையும்னு சொல்லுவாங்க. கருப்பனுக்கு பெருமையா இருந்துச்சு. முருகன் தாத்தா பக்கத்துல வந்து சொன்னா, கருப்பா இப்ப புரிஞ்சுதா? ஆமா தாத்தா, எல்லாரும் அவங்கவுங்க தனித்துவத்துல இருக்கணும். குயிலுக்கு இனிமையா பாடணும், நான் வலிமையா கத்தணும், ரெண்டுமே முக்கியம் அப்படின்னு சொன்னது. சரியா சொன்ன கருப்பா, நீ நீயா இருந்தாதான் உனக்கு மதிப்பு. மத்தவங்க மாதிரி ஆக முயற்சி பண்ணா உன் அடையாளமே போயிடும். அன்னைக்கு முதல் கருப்பன் தன் குரலை பெருமையோட பயன்படுத்த ஆரம்பிச்சான். அவன் இனி குயிலாக ஆசைப்படல. ஒவ்வொரு காலையிலும் அவன் காவு காவுன்னு கத்துனான், சந்தோஷமா, பெருமையா, நம்பிக்கையோட. இந்த கதையோட நீதி என்ன தெரியுமா? நீங்க எப்போதுமே நீங்களா இருக்க மட்டும்தான் முயற்சி செய்யணும். மத்தவங்கள மாதிரி முயற்சி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க யார் அப்படிங்கிறதைய மறந்து உங்களை நீங்களே இழந்துடுவீங்க. ஓகேவா? Thank you.